பெருமாள் எதுக்காக பெண் அவதாரம் எடுத்தாரு? ஒரு பனிரெண்டு வயசு சின்ன பையன் ஒரு கொடூரமான அரக்கியை எப்படி கொன்றிருப்பான்? காட்டுக்கு போய் புலி கூட்டத்தோட தைரியமா அரண்மனைக்கு வந்த அந்த சின்ன பையனோட வரலாறை தான் நாம இப்ப பார்க்க போறோம். இது பந்தலகிரி நாடு. ஊரே ரொம்ப செழிப்பா இருக்கு. மக்களும் சந்தோஷமா வாழ்றாங்க. இந்த நாட்டை சிறப்பா ஆட்சி செஞ்சாரு ராஜசேகரன்ற மன்னன். ஆனா அவருக்கும் அவரோட ஒய்ஃபுக்கும் ஒரே கவலை என்னன்னா, நமக்குன்னு ஒரு குழந்தை இல்லையேன்னு ரொம்ப கவலைப்படுறாங்க. அதனால சிவபெருமான் கிட்ட எங்களுக்கு ஒரு குழந்தை வரம் கொடு கடவுளேன்னு மனமுருகி வேண்டுறாங்க. இந்த பக்கம் மகிஷின்னு ஒரு கொடூரமான அரக்கி ஒருத்தி இருக்கா. அவ பிரம்மரை நோக்கி கடுமையா தவம் இருக்கா. இப்படி அவரோட கடுமையான தவத்தை பார்த்து மெய் சிலிர்த்து போன பிரம்மர் அவன் முன்னாடி வராரு. என்ன வரம் வேணும்னு கேக்குறாரு.
இறைவா, எனக்கு அழியா வரம் வேண்டும்.
அது இயலாது. பிறப்பு ஒன்று இருந்தால் மரணம் என்று ஒன்று நிகழ்ந்தே தீரும்.
சரி, எனக்கு மரணம் என்று ஒன்று நிகழ்ந்தால் அது ஹரிக்கும் அரிக்கும், அதாவது சிவனுக்கும் பெருமாளுக்கும் பிறந்த குழந்தையாலே நிகழ வேண்டும்.
ஆகட்டும், கேட்டது கிடைக்கும்.
சிவனுக்கும் விஷ்ணுக்கும் எப்படி குழந்தை பிறக்கும்? என்னை எப்படி அழிப்பார்?
நம்மள அழிக்க யாருமே இல்லைன்ற அகங்காரத்துல இந்த மகிஷி பூலோகத்துல இருக்கிற மக்களை எல்லாம் கொடுமைப்படுத்துறா. இந்திரலோகம் போய் அங்க இருக்கிற எல்லாரையும் சிறைப்படுத்த ஆசைப்படுறா. யாராலையும் எதுவுமே செய்ய முடியல. அப்பதான் பிரம்மர் சிவன் கிட்டையும் பெருமாள் கிட்டையும் அவளுக்கு தான் வரம் கொடுத்தத பத்தியும் அவளை உங்க ரெண்டு பேராலையும் தான் அழிக்க முடியும்னு சொல்றாரு. இத ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிட்டாங்க. குறிப்பிட்ட காலகட்டத்துல பெருமாள் ஒரு அழகான மோகினி அவதாரம் எடுத்தாரு. அவரோட அவதார நோக்கம் முடிஞ்சதும் சிவனை பார்க்கறதுக்காக வராரு. அந்த காலகட்டத்துலதான் சிவனுக்கும் மோகினியா மாறின பெருமாளுக்கும் அழகான ஒரு குழந்தை பிறக்குது. அதுதான் நம்ம மணிகண்டன். சிவபெருமானுக்கு அப்போ இந்த பந்தல நாட்டோட மன்னன் ராஜசேகரன் தாங்கிட்ட வந்து குழந்தை வேண்டி கேட்டது ஞாபகத்துக்கு வருது. அதனால அந்த நாட்டோட பம்பை நதி கரையில இந்த மணிகண்டனை விட்டுட்டு போயிடுறாரு. வேட்டைக்கு போன மன்னனும் எதேச்சியா அந்த குழந்தைய பார்க்க, இந்த குழந்தை நான் வளர்க்க போறேன்னு ஆசையா எடுத்துட்டு வீட்டுல வந்து வளர்க்குறாரு.
அப்படியே கொஞ்சம் வருஷத்துலயே ராஜாக்கும் ராணிக்கும் இன்னொரு குழந்தை பிறக்குது. அவனுக்கு ராஜராஜன்னு பேர் வச்சு ரெண்டு பேரும் அழகா சந்தோஷமா ஒரே அரண்மனையில வளர்றாங்க. அப்போ கெட்ட எண்ண வாஞ்ச அமைச்சர் ஒருத்தர் ராணி கிட்ட போய் என்ன சொல்றாருன்னா,
அரசியாரே, மன்னர் மணிகண்டனை தான் இளவரசனாக்க வேண்டும் என்கிறார். உங்கள் உண்மையான மகன் ராஜராஜன் அல்லவா? நீங்கள் தான் முடிவெடுக்க வேண்டும்.
ராணியோட மனசுல வஞ்சகத்தை விதைச்சிட்டு போயிட்டாரு. ராணி இப்போ யோசிக்கிறா. அரண்மனை வைத்தியரை கூப்பிட்டு நிறைய காசு கொடுக்கறா. எனக்கு நோய் இருக்குன்னு பொய் சொல்லுங்கன்னு சொல்றா. அவரு ஒத்துக்கிறாரு. இப்போ படுத்துக்கிட்டு ரொம்ப தீராத தலைவலி இருக்குன்னு நடிக்கிறா.
ஐயோ, முடியவில்லை. நான் மடிந்து விடுவேன் என நினைக்கிறேன். தலை வலிக்கிறது.
மன்னா, இதற்கு புலிப்பால் தான் மருந்து.
மன்னர் என்ன செய்யன்னு யோசிச்சுட்டு இருக்கப்பவே மணிகண்டன் அவரா முன் வந்து சொல்றாரு.
நான் செல்கிறேன், என் தாய்க்காக புலிப்பால் கொண்டு வருகிறேன்.
மணிகண்டன் காட்டுக்கு கிளம்பிட்டான். ராணி அப்ப என்ன நினைக்கிறானா,
எப்படியும் புலிப்பால் எடுக்கச் சொல்வான். புலி அவனைக் கொன்றுவிடும். என் மகனே நாடாளுவான்.
மலைகள் வழியா ரொம்ப தூரம் நடந்து காட்டுப்பாதையில போறாரு. ரொம்ப சோர்வாகி ராத்திரி ஆனதோ ஒரு குடிசையில தங்கணும்னு நினைக்கிறாரு. இப்ப தூரத்துல ஒரு குடிசை தெரியுது. அங்க ஒரு பாட்டி இருக்காங்க. அவங்க மணிகண்டனுக்கு உணவு கொடுக்கறாங்க. அப்போ பாட்டி என்ன சொன்னாங்கன்னா,
இந்த ஊருல ஒரு அரக்கி இருக்காப்பா, நீ பார்த்து போ, அவ ரொம்ப கொடுமைக்காரி.
பாட்டி அந்த அரக்கி மக்களுக்கு பண்ண கொடுமை எல்லாத்தையும் சொல்றா. மணிகண்டன் யோசிக்கிறான்.
இப்படி மக்களை கஷ்டப்படுத்துகிறார் என்றால் ஏதாவது செய்ய வேண்டும்.
மறுநாள் காலையில அந்த குடிசையில இருந்து அவன் கிளம்பிட்டான். புலியை தேடி போய்கிட்டு இருக்க பாதையில ஒரு கொடூரமான உருவம் தெரிஞ்சது. அவதான் அந்த மகிஷமுகி. அவளை பார்த்ததும் மணிகண்டனுக்கு புரிஞ்சிருச்சு, இவதான் அந்த அரக்கின்னு.
என்னை தாண்டி எங்கும் செல்ல முடியாது.
என் தாய்க்கு மருந்து வேண்டும், வழியை விடு.
ஹா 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 ஹா.
மகிஷமுகி மணிகண்டனை தாக்க தயாரானா. அவ தாக்குதல் நடத்த ஆரம்பிக்க மணிகண்டனும் தான் சக்திகள் அனுப்புறாரு. கடைசியா மகிஷமுகி திரும்பவும் தாக்குதல் நடத்துறா. மணிகண்டனும் திரும்பவும் தாக்குறாரு.
கோபமான மகிஷமுகி கொடூரமா மணிகண்டனை தாக்குறா. இப்போ மணிகண்டன் தன்னோட தெய்வ சக்திகள் மூலமா மகிஷமுகி மேல இறுதி தாக்குதல் நடத்துறாரு. அவரோட தாக்குதல்ல மகிஷமுகி கடைசி செத்து போயிட்டா. இது தெரிஞ்ச தேவர்கள் மணிகண்டனை பார்க்க வர்றாங்க. ரொம்ப நன்றின்னு சொல்றாங்க.
மிக்க நன்றி மணிகண்டா, இந்த அரக்கியை அழிக்கவே முடியவில்லை. நீ இன்று அவளை அழித்து எங்களுக்கு வாழ்வளித்து விட்டாய். உனக்கு என்ன உதவி வேண்டும் என்று கேள்.
என் தாயின் தலைவலி நீங்க புலிப்பால் வேண்டும்.
நான் வெண்புலியாக மாறி பால் சுரந்து தருகிறேன். பந்தள ராஜ்யம் வரை உன்னுடன் உனக்கு துணையாக வருகிறேன்.
இந்திரன் பெண் புலியா மாறினாரு. மணிகண்டனும் சந்தோஷமா தன்னோட தாய்க்கு பால் எடுத்துக்கிட்டாரு. இப்போ கறந்த பாலோட தன்னோட பந்தள ராஜ்யத்துக்கு புலிப்படைகளோட போனாரு மணிகண்டன். இந்த அதிசயத்தை பார்த்து மன்னரும் ராணியும் கையெடுத்து கும்பிடுறாங்க. அவர் கிளம்புறத பார்த்ததும் ராணி போய் தடுத்து நிப்பாட்டுறா.
என் தவறை மன்னித்துவிடு, செல்லாதே மகனே.
அப்போ ஐயப்பன் என்ன சொன்னாருன்னா,
இல்லை தாயே, அரக்கியை அழிப்பதே என் பிறப்பின் நோக்கம். என் வேலை முடிந்தது. எனக்கு விடை கொடுங்கள் தந்தையே. நம் நாட்டின் எல்லையில் உள்ள சிறிய மலையில் நான் எப்போதும் இருப்பேன்.
இப்போ அவர் சொன்ன மாதிரியே பதினெட்டு படிகள் மேல அந்த சபரிமலையில நமக்கு காட்சி அளிச்சிட்டு இருக்காரு நம்மளோட ஐயப்பன்.
நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருந்து என்னை நாடி வருவோருக்கு நிச்சயம் கேட்டது கிடைக்கும்.